வெற்றி நமதே பார்வையாளர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து உலக செம்மொழிகள் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். இதில் நம்ம ஏற்கனவே கிரேக்கம், இத்தாலி, அரேபியம் போன்ற மொழிகளெல்லாம், சீன மொழி இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதோடைய வரிசையில் இப்போது நம்ம பார்க்க இருக்கிறது ஹீப்ரு மொழி. ஹீப்ரு மொழியுடைய செம்மொழி காலம் எது அப்படிங்கிற வினாவுக்கான விடை. அப்புறம் ஹீப்ரு மொழியினுடைய பேச்சு மொழி எது? யூத மக்களின் தாய்மொழி எது? அதைத் தொடர்ந்து பாரசீக மொழி எந்த வரி வடிவத்தில் எழுதப்படுகிறது? வழக்கத்தில் உள்ள எண்களை உலகிற்கு கொடையாக தந்த மொழி எது? அறிவின் சிறப்பை குறிக்க குறியீடு எது? பாரசீக கவிதை எத்தனை வகை? இது போன்ற வினாக்கள் அடங்கிய ஒரு தொகுப்பாக தான் அந்த வினாக்களுக்கெல்லாம் விடையை வழங்கக்கூடிய ஒரு தொகுப்பாக இந்த காணொளி அமைகிறது. இந்த காணொளியை முழுவதுமாக பார்த்து தேவையான குறிப்புகளை எடுத்துக்கொண்டால் தேர்விற்கு பயனுள்ளதாக அமையும். அடுத்து ஹீப்ரு மொழி கிமு 12ஆம் நூற்றாண்டு முதல் தற்காலம் வரையிலான இலக்கிய பாரம்பரியம் உடையது. ஹீப்ரு மொழியினுடைய வரலாறை 4 பகுதிகளாக பிரிக்கலாம். ஹீப்ரு மொழி வரலாறு 4 பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. இதில் செம்மொழி காலம், ஹீப்ரு மொழியினுடைய செம்மொழி காலம் எதுனா விவிலிய காலம்தான் செம்மொழி காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலம் எப்போ அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டு. இதை முதல் பகுதி அப்படின்னு அந்த கிமு 3ஆம் நூற்றாண்டினுடைய முதல் பகுதி. இந்த கால பகுதியில் தான் விவிலியத்தினுடைய பழைய ஏற்பாடு எழுதப்பட்டது. அடுத்தது யூதர்களுடைய நீதி நெறிமுறைகள், சட்டங்கள் இதெல்லாம் மிசனா என்ற பெயரில் ஜூடோஹா நசி என்பவரால் ஏறத்தாழ கிபி 200 போன்ற காலப்பகுதியில் தொகுக்கப்பட்டது. யூதர்களுடைய நீதி நெறிகள், சட்டங்கள் இதெல்லாம் மிசனா அப்படிங்கிற பெயரில் தொகுத்தவர் யாருன்னா ஜூடா ஹா நசி அப்படிங்கிறவர் தான். ஹீப்ரு மொழியின் இரண்டாவது காலம் மிசனா காலம். முதல் காலம் விவிலிய காலம், இரண்டாவது காலம் மிசனா காலம்.
மிசனா காலத்தில் தொகுக்கப்பட்ட அந்த தொகுப்புகளுக்கு பல தலைமுறை அறிஞர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா விளக்கம் எழுதுகிறாங்க. இந்த விளக்கத்தை தான் கெமரா அப்படிங்கிற பெயரில் தலைப்பில் தொகுக்கப்படுது. அப்புறம் அந்த மிஸ்னா மற்றும் கெமரா ஆகிய இரண்டின் தொகுப்பு தான் யூதர்களுடைய முக்கிய நூலான டாலமுட் அப்படிங்கிற பதிப்பாக போற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் மூன்றாவதாக கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை இடைக்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக நவீன பெருக்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஏற்கனவே நம்ம பார்த்தது தான் ஹீப்ரு மொழியினுடைய செம்மொழி காலம் எது அப்படின்னு பார்த்தோன்னா விவிலிய காலம்தான் ஹீப்ரு மொழியினுடைய செம்மொழி காலமாக கருதப்படுகிறது. ஹீப்ரு மொழியில் எழுதப்பட்ட கிறிஸ்தவ திருமறையினுடைய பல புத்தகங்கள் ரொம்ப காலத்தால் தொன்மையானவையாக இருக்குது. அதோட யூத சமயத்தோடு பின்னி பிணைந்து வளர்ந்ததுனால நிறையா கவிதைகளும் உரைநடை இலக்கியங்களும் மிகுதியாக வந்தது. யூத சமயம், யூத சமுதாயம், சமயம் ஆகியன தொடர்பான சட்ட நூல்கள் தான் இதில் முக்கியமானது, முதன்மையானதாக இருக்கிறது. இம்மொழியினுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிபி 12ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து தத்துவம், கணிதவியல் தொடர்பான எண்ணற்ற நூல்கள் இந்த காலகட்டத்தில் ஹீப்ரு மொழியில் உருவாக்கப்பட்டது. இருந்தாலும் ஹீப்ரு மொழி பேச்சு மொழியாக தொடரவில்லை. அதாவது ஹீப்ரு மொழி பேச்சு மொழியாக இருக்கவே இல்லை. அந்த இலக்கியங்கள் மட்டுமே ஹீப்ரு மொழியில் வந்திருக்கிறது. அது யூத சமயம் சார்ந்த, யூத சமுதாயம் சார்ந்த நூல்களாக இந்த ஹீப்ரு மொழியில் நிறைய வந்திருக்கு. அந்த ஹீப்ரு மொழி எந்த மொழியில் பேசப்படுது அப்படின்னு சொல்லி பேச்சு மொழியாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தோன்னா அரமைக் அப்படிங்கிறது தான். ஹீப்ரு மொழியினுடைய பேச்சு மொழி எது அப்படின்னா அரமைக் அப்படிங்கிறது. இஸ்ரேல் நாட்டினுடைய தேசிய மொழியாக தற்போது வந்து ஹீப்ரு வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, ஏற்றம் செய்யப்பட்டிருக்கு. அப்போது ஹீப்ரு வந்து எந்த நாட்டினுடைய தேசிய மொழி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இஸ்ரேல் மொழி, இஸ்ரேல் நாடு. அது மாதிரி ஹீப்ரு மொழியினுடைய பேச்சு மொழியாக இருந்தது எது அப்படின்னா அரமைக் அப்படிங்கிற மொழி தான். அதுக்கப்புறம் அதாவது இது வந்து ஒரு வரலாறு விவிலிய அடிப்படையில் வரலாறு பார்த்தோன்னா இயேசுநாதர் போதித்த மொழி, அதாவது அவர் பேசிய மொழி இந்த அரமைக் மொழி அப்படின்னு சொல்லப்படும். அதுக்கப்புறம் அந்த புதுசாக ஏற்றம் பெற்று இஸ்ரேல் மொழி, இஸ்ரேல் நாட்டினுடைய தேசிய மொழியாக ஏற்றம் செய்யப்பட்டு புதுப்பொலிவும் பெற்றதாகவும் அதுக்கப்புறம் பேச்சு மொழியாகவும் வளர்ந்திருக்கு ஹீப்ரு மொழி. ஹீப்ரு மொழியினுடைய செம்மொழி தன்மை உலகறிய செய்ய 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக அரசர் சாலமோன் அரசர் அப்படிங்கிறவர் ஜெருசலம் என்ற பகுதியில் ஏற்படுத்திய சாலமோன் கோயிலின் சிறப்பு தான். முதல்ல பார்த்தோம், செம்மொழியினுடைய அடிப்படையான பண்புகளில் ஒன்று என்னன்னா இரண்டு. ஒன்று வந்து கலைப்படைப்பு, இன்னொன்று வந்து மொழியினுடைய இலக்கிய வளம். இது ரெண்டும் தான். அப்போது இலக்கிய வளம் வந்து இந்த நூல்கள் எல்லாம் வந்ததை பார்த்தோம். அதே மாதிரி கலைப்படைப்பு அப்படின்னா கட்டிடக்கலை, அதில் தான் சாலமோன் கோயில் இங்கே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஹீப்ரு மொழியினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த மொழியை வந்து எபிரேய மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹீப்ரு மொழியை எபிரேய மொழின்னு சொல்கிறாங்க. ஹீப்ரு மொழி என்னுடைய செம்மொழி காலம் வந்து விவிலிய காலம். அதனுடைய பேச்சு மொழியாக இருந்தது எதுனா அரமைக் அப்படிங்கிற மொழி. இதை வந்து எபிரேய மொழி அப்படிங்கிற ஒரு சொல்லாலும் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து மறைந்து போன இதன் பேச்சு வழக்கிற்கு இஸ்ரேல் அரசு தான் புத்துயிர் அளித்தது. தெரியும், இஸ்ரேல் நாட்டினுடைய மொழியாக, தேசிய மொழியாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஹீப்ரு தான். இப்போ ஹீப்ரு யூத மக்களின் தாய்மொழியாகும். யாருடைய தாய்மொழி அப்படின்னு பார்த்தோன்னா யூத மக்களினுடைய தாய்மொழியாக ஹீப்ரு மொழி இருக்கிறது. அதுக்கப்புறம் முந்தைய இலக்கிய வரலாறும் இதற்கு சான்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். யூதர்கள் எப்படின்னா கிமு 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கிய வரலாறுகள். யூதர்கள் பாலஸ்தீன நாட்டிலிருந்து விரட்டப்பட்டதால் பல்வேறு நாடுகளுக்கு அவர்கள் குடியேறி வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் அவர்களுடைய மொழியில் பல்வேறு மொழிகளின் கலப்பு உண்டானது. வெவ்வேறு பக்கங்கள் போனதுனால அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மொழிகளை கலந்து பேசக்கூடிய ஒரு முறை என்ன செய்தது, உருவாகியது. சீதியா பென் ஜோசப், ஷெரீரா ராஷி உள்ளிட்டோர் ஹீப்ரு மொழி இலக்கிய படைப்பாளர்களுள் குறிப்பிடத்தக்கவர்கள். ஜூடோ ஹா லெவி ஹீப்ரு மொழி கவிதை மணி என்று போற்றப்படுகிறார். முக்கியமான பகுதி பார்த்துக்கோங்க. ஜூடோ ஹா லெவி, இது இவரை தான் நம்ம பார்த்தோம். மிஸ்னா அந்த இதை வந்து தொகுக்கிறதுக்கு அதை வந்து அந்த மிஸ்னா அப்படிங்கிற தொகுப்பு யூதர்களுடைய சட்ட நடைமுறைகள் அந்த சமயங்கள் குறித்த அந்த பகுதியை தொகுத்து மிஸ்னா அப்படின்னு வெளியிட்டவர் இவர் தான் அப்படிங்கிறத பார்த்தோம். இவரை தான் கவிதை மணி அப்படிங்கிற பெயரில் மொழி, ஹீப்ரு மொழி கவிதை மணி அப்படின்னு போற்றப்படுகிறார். அடுத்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பாரசீக மொழி. இந்த பாரசீக மொழி வந்து எந்த நாட்டினுடைய மொழியாக இருக்குதுன்னா ஈரான் நாட்டினுடைய ஆட்சி மொழியாக இருக்கிறது. இந்த பாரசீக மொழியினுடைய வரி வடிவம், அதை எந்த வரி வடிவத்தில் எழுதப்படுகிறதுனா அரேபிய வரி வடிவத்தில்.
இன்றைய உலக நாகரிகங்கள், அறிவியல் முதலிய எல்லாவற்றிற்கும் நிறைய கொடைகள் வழங்கிய நாடு தான் நம்மளுடைய பண்டைய பாரசீகம்னு சொல்லலாம். இன்று உலகம் முழுவதிலுமே நம்ம எழுதி கொண்டு இருக்கக்கூடிய எண்கள், அந்த எண்களை உலகிற்கு கொடையாக வழங்கியது பாரசீக மொழிதான். அழகுணர்ச்சி, வாழ்வின் இன்பங்கள் மீது நாட்டம், அறிவின் மீது ஈடுபாடு முதலிய கூறுகளில் சிறப்புற்று விளங்கக்கூடியது பாரசீக இலக்கியம். அடுத்ததாக உமர் கய்யாம் பாடல்கள் பார்த்துருப்போம். அந்த உமர் கய்யாம் என்ற கவிஞரின் மூலமாக உலகிற்கே தன்னை அறிவித்து கொண்ட இலக்கிய செல்வம் நிறைந்த மொழிதான் பாரசீகம். அடுத்து பாரசீக மக்கள் அறிவின் சிறப்பினை குறிக்க ஒளியை குறியீடாக, அறிவு, ஞானம், அறிவை குறிக்கிறதுக்கு அவங்க எதை குறியீடாக குறிப்பிடுறாங்கன்னா ஒளியை குறியீடாக குறிப்பிடுகிறார்கள். இந்த அடிப்படையில் பாரசீக இலக்கியம் தமிழ் இலக்கியத்தை ஒத்து காணப்படுகிறது. சான்றாக தூய்மை என்பது குறித்து பொருள்கள் அனைத்திலும் தூய்மையே மிக்க அழகும் பெருமையும் வாய்ந்தது என்று கூறப்படும் கருத்து மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப் பிற என்ற குரட்பாவின் கருத்தோடு இயைந்து சொல்வதாக என செய்யப்படுது காணப்படுகிறது. பாரசீக செம்மொழியின் தொன்மையை உலகறிய செய்வதில் அதனுடைய அந்த பண்டைய கால கட்டடக்கலையின் பெரிசி போலீஸு அப்படிங்கிற அந்த கட்டிடம் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது பாரசீக மொழியினுடைய. ஹீப்ரு மொழியில் பார்த்தோம், சாலமோன் கட்டிய சாலமோன் கோவில் என்ன செய்து பழமையானதாக இருக்கிறது. பாரசீக மொழியினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாரசீக மொழியை பார்சி, பெர்சியன் என்ற இரு வேறு பெயர்களாலும் சொல்லப்படுகிறது. இம்மொழி பழங்காலத்தில் ஈரான், ஆப்கானிஸ்தான், தாஜிகிஸ்தான், சைரஸ் இந்த நாடுகளெல்லாம் வழக்கில் இருந்தது. பழைய பாரசீகத்திலிருந்து இடைக்கால பாரசீக மொழி தோன்றியது. இடைக்கால பாரசீகத்திற்கு பார்த்திய பக்லவி என்ற பெயரும் உண்டு. பார்த்திய பக்லவி அப்படிங்கிற பெயரும் உண்டு. இதிலிருந்து சசானியா பக்லவி அப்படிங்கிற மொழி என்ன செய்யப்பட்டது, உருவாக்கப்பட்டது. பாரசீக மொழிக்கு இரண்டு பெயர்கள் வழங்கப்படுகிறது. பார்த்திய பக்லவி அப்படிங்கிறது இதில் இருந்து சசானியா பக்லவி அப்படிங்கிற இது உருவாக்கப்படுகிறது. வேறு பெயர்கள்னு பார்த்தோன்னா பார்சி, பெர்சியன் அப்படின்னு சொல்லி இருக்குது. அடுத்து பாரசீக கவிதைகளை, இந்த பாரசீக கவிதைகளை மொத்தம் எத்தனையாக பகுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 வகையாக பகுக்கிறார்கள். 5 வகை. இதில் கசல், கஜல் அப்படின்னா உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வல்லவை. கசிதா சிறிய கதைகளை உள்ளடக்கியவை. ருபாயத் நாலடி செய்யுட்கள். மர்சியா இரங்கற்பாக்கள். மஸ்னவி நீண்ட கவிதைகள் என 5 பிரிவாக பிரிக்கப்படுகிறது.
இந்தியாவில் முகலாய மன்னர்களுடைய ஆட்சியின் போது இம்மொழி அதிகமாக சிறப்பிடம் பெற்று விளங்கியது. கிபி 10ஆம் நூற்றாண்டு அளவில் பாரசீக நாட்டின் வடகிழக்கு பகுதியில் மிகவும் தன்மை வாய்ந்த ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு மொழியாக பார்சி இலக்கியங்கள் உருவானது. இவற்றை தொடர்ந்து 11, 12ஆம் நூற்றாண்டில் தத்துவம், கணிதம் இந்த 2 நூற்றாண்டுகளில் நிறைய நூல்கள், காப்பியங்கள் வந்திருக்கு. அதுலேயும் தத்துவம், கணிதம், வரலாறு தொடர்பான அரிய கருவூலங்கள் இந்த காலகட்டத்தில் தான் எழுந்தது அப்படின்னு சொல்லலாம். இத்தகைய வளமான வளர்ச்சியால் பார்சி மொழி செம்மொழிகளுள் ஒன்றாக உருவாக்கப்பட்டது. அடுத்து இந்த பார்சி மொழி, இதில் பெர்சியன் மொழி, பார்சி மொழி, இதெல்லாம் வந்து நம்ம இடையில இந்த மஸ்னவி இதெல்லாம் அந்த இலக்கியங்கள், வெவ்வேறு சமய இலக்கியங்கள் அப்படிங்கிறத படிக்கிறதுல அந்த இஸ்லாமிய இலக்கியங்கள் படிக்கும்போது அந்த பகுதிகளெலாம் அதிகமாக என்ன செய்யும், இடம்பெறும். இது இந்த பகுதி செம்மொழிக்கு மட்டுமல்லாமல் அதற்கும் பயன்படக்கூடியதாக அமைந்திருக்கும். அதனால் இதில் உள்ள குறிப்புகளை குறிப்பெடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். தொடர்ந்து வரக்கூடிய செய்தியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து இந்த காணொளிகள் உலக செம்மொழிகள் அப்படிங்கிற தலைப்பில் உள்ளக்கூடிய காணொளிகள் முழுவதும் அந்த தகவல்கள் முழுவதும் உங்களுக்கு தரவுகளாக கொடுக்கப்பட்ட பின்பு தேர்வு வைக்கப்படும். அந்த தேர்விற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும். அதை வந்து உங்களுக்கு அப்போது அந்த சமயம் சொல்கிறேன். அதனால் காணொளிகள் ஒவ்வொன்றையும் பார்த்து அதிலிருந்து குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு பயன்படுத்துங்கள். நன்றி.